இந்தியாவின் கூட்டு மனசாட்சியில் சம்பந்தப்படாமல் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நண்பர்களே, இந்தியாவின் கூட்டு மனசாட்சியில் சம்பந்தப்பட்டிருக்கிறோமா இல்லையா என்ற குழப்பத்தோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மரண தண்டனை பற்றி பேசும்போது இரண்டு விதமான இடங்களிலிருந்து பேசுகிறோம். ஒன்று, மரண தண்டனை என்பது எல்லா நிலைகளிலும் அவர்கள் சந்தேகத்திற்கிடமற்ற குற்றவாளிகளா அல்லது சந்தேகங்களுக்குரிய வகையில் குற்றங்கள் நிரூபிக்கப்படாத குற்றவாளிகளா என்பதையெல்லாம் தாண்டி அடிப்படையிலேயே மரண தண்டனை எதிர்க்கப்பட வேண்டியது என்கிற நிலையிலிருந்து ஒரு புறம் பேசுகிறோம். இன்னொரு புறம், இன்றைக்கு தூக்கு மேடையில் நின்றிருக்கக்கூடிய பெரும்பாலானோர் அல்லது பலர், இப்பொழுது ஜனாதிபதி அவர்களால் இந்த கருணை மனு நிராகரிக்கப்பட்ட பலர் உண்மையிலேயே அந்த தண்டனைக்குரிய அளவிற்கு, சட்டம் கொடுக்கக்கூடிய அந்த தண்டனைக்குரிய அளவிற்கு அவர்கள் அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்கிற அளவில் செய்யக்கூடிய ஒரு விவாதம். இந்த இரண்டு தளத்திலும் இருந்து தொடர்ந்து மனித உரிமை ஆர்வலர்களும் இன்னும் நீதித்துறையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் இங்கே விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக நான்கு தரப்புகள் இருக்கின்றன என்று நான் நினைக்கிறேன். ஒன்று அரசாங்கம், இன்னொன்று நீதிமன்றம், இன்னொன்று ஊடகங்கள், நான்காவதாக பொதுமக்கள். இந்த நான்கு பேருக்கும் இடையிலான சமநிலை அல்லது இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல்கள் என்ன என்பதுதான் இப்போது நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. தொடர்ந்து இந்த மரண தண்டனை பற்றி பேசும்போது அரசாங்கத்திற்கு இதன் மீது ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது ராஜ துரோகம் சம்பந்தப்பட்டது. ராஜ துரோகம் என்றால் என்ன? ஒரு அரசியல் தலைவரையோ அல்லது ஒரு இராணுவத்தினரையோ காவல்துறையினரையோ கொல்வது என்பது அதற்கு பதிலாக யாராவது சிலரை கொன்றே ஆக வேண்டும். அவர்கள் குற்றத்தில் எந்த நிலையில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, அவர்கள் சட்டபூர்வமாக அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதோ அல்லது அப்படி உண்மையிலே அவர்கள் குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருந்தார்களோ என்பதோ இரண்டாம் பட்சம். அப்படி தண்டனை கொடுத்தால்தான் இந்தியாவினுடைய இறையாண்மை நிலைநாட்டப்படும் என்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து பல காலமாகிறது. இந்திரா காந்தியினுடைய படுகொலை நிகழ்ந்த போது அந்த குற்றவாளிகள் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு 2 பேர் தூக்கிலிடப்பட்டார்கள். ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை நிகழ்ந்த போது அதில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் பிற்பாடு கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஏதோ பெட்டிக்கடையில் பில் வாங்கியவர்கள் எல்லாம் பிறகு அவர்கள் இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இன்று தூக்கு மேடையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வீரப்பன் சம்பந்தமான விஷயத்திலும் அந்த பாலாறு குண்டுவெடிப்பிலும் கூட அது யாராவது சிலரை, ஏனென்றால் அவர்கள் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்கள் இங்கே வந்து இன்றைக்கு தூக்குமேடையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்சல் குரு விஷயம் மிகவும் தெளிவான ஒரு உதாரணம். அதை நான் திரும்ப விவரிக்க வேண்டியதில்லை. நம்முடைய புகழேந்தி அவர்களும் எவிடன்ஸ் கவிதா அவர்களும் மிக விரிவாகவே அதை இங்கே பதிவு செய்தார்கள். அவ்வளவு ஒரு பரிதாபகரமான ஒரு வழக்கு அது. இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கு தொடங்கிய நாளிலிருந்தே அதனுடைய அபத்தங்கள் இந்த தேசத்தின் முன் வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்தியாவில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஊடகங்கள் முன்னால் நிறுத்தி அவருடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொன்ன மிக விசித்திரமான ஒரு வழக்கு வந்து அப்சல் குருவோட வழக்கு தான். எதற்காக அது செய்யப்பட்டது என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஏன் இன்னைக்கு எத்தனையோ குற்றவாளிகள் இருக்கிறார்கள், ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் அஜ்மல் கசாப்பை ஊடகங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவில்லை? இன்னும் பல குற்றவாளிகள் குஜராத்திலே அந்த மிகப்பெரிய வன்முறைகள் எதிர்த்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தண்டித்திருக்கிறது. அவர்களை ஊடகங்கள் முன்னால் நிறுத்தி நாங்கள் தான் அந்த குற்றத்தை செய்தோம் என்று சொல்லி இருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? மிக தெளிவான ஒரு விஷயம், ஏன் அவர்கள் ஊடகங்கள் முன்னால் நிறுத்தப்பட்டார் அப்சல் குரு என்றால் ஒரே ஒரு விஷயம்தான். மாண்புமிகு நீதிபதி அவர் சொன்னாரே, கூட்டு மனசாட்சி. அந்த கூட்டு மனசாட்சியை எப்படி உருவாக்குவது என்பதுதான். ஏனென்றால் அது தானாக வளரக்கூடிய ஒரு செடி அல்ல, அது திட்டமிட்டு வளர்க்கக்கூடிய ஒரு விஷக்காளான் இந்த கூட்டு மனசாட்சி என்பது. அதை எப்படி உருவாக்குவது? அப்பொழுது பாதிக்கப்பட்ட ஒருவரை நான் தான் அந்த குற்றத்தை செய்தேன், ஏன் அப்படி சொல்ல சொன்னார்கள் என்பதற்கு ஏராளமான விஷயங்கள் அதற்கு பிறகு வந்தன. அவருடைய குடும்பத்தினர் பற்றி மிரட்டி, இன்னும் பலரையும் பற்றி மிரட்டி, அந்த காவல்துறை அதிகாரி அந்த பிரஸ் மீட்லயே என்ன பண்ணாருங்கிறத அந்த பிரஸ் மீட்ல இருந்த பத்திரிகையாளரே பின்னாடி வெளியே கோர்ட்ல வந்து சொன்னாரு. சோ கூட்டு மனசாட்சியை உருவாக்குவது. அதுக்கு இன்னொரு உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். என்னன்னா, அந்த ப்ரொஃபசர் கிலானி அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜி டிவில வந்து உடனே ஒரு டாக்கு டிராமா போடுறான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிலானி எப்படியெல்லாம் அந்த சதியில ஈடுபட்டாரு, எங்கெல்லாம் போய் வந்துட்டு இந்த சதிகாரர்களோட வேலை செஞ்சாருன்னு ஒரு டிராமா பண்ணி போடுறான். வந்துட்டு அது முடிஞ்ச உடனே உடனே நாடு வந்து அந்த தன்னுடைய கூட்டு மனசாட்சியின்படி கிலானி வந்து தூக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டியவர்னு முடிவு பண்ணுது. ஊடகங்கள் எந்த வெக்கமும் இல்லாமல், கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்க ஊடகங்கள் எல்லாமே அதுதான் ட்ரையல் கோர்ட், அவங்க தான் விசாரணை பண்றாங்க, அவங்க தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. நம்ம ஜட்ஜஸ் வந்து அதுக்கு இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க, நம்முடைய மக்கள் அதுக்கு இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இன்னைக்கு விசாரணை மன்றங்களா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல நம்ம எப்படி நீதியை வந்து நம்ம பத்தி நம்ம பேச முடியும்? கிலானி விஷயத்துக்கு வருவோம். அப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல வந்து கிட்டத்தட்ட எப்போது பிரஸ் முன்னாடி வந்து அப்சல் குரு நிறுத்தப்பட்டாரோ அன்னைக்கே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டாச்சு. அதுக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் ஒரு சும்மா ஒரு பிராக்டிகலான டிலே மட்டும்தான். கிலானியை வந்து அதே மாதிரியே எந்த வெக்கமும் இல்லாமல் அவர்களுடைய மிகப்பெரிய சதிகாரன் என்று சித்தரித்த ஊடகங்கள் அவர் குற்றமற்றவர், இதோடு எந்த சம்பந்தப்பட்டவர் என்று விடுவிக்கப்பட்ட போது எந்த ஊடகத்தைச் சேர்ந்த ஒருவராக அதற்காக மன்னிப்பு கேட்டார்களா, வருத்தம் தெரிவித்தார்களா?
இப்படித்தான் இந்த நாட்டினுடைய மனசாட்சி செயல்படுகிறது. இப்படித்தான் இந்த நாட்டினுடைய மனசாட்சி உருவாக்கப்படுகிறது. இதன் பேரில் சமீபத்தில் கூட ஒரு நீதிபதி கூறியிருக்கிறார், சில வழக்குகளில் மக்களுடைய உணர்ச்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும். யார் மக்கள்? ஊடகங்கள் வழியாக பேசுகிறவர்கள் மக்களா? இத்தனை கோடி மக்களினுடைய உணர்ச்சிகளை இவர்கள் எந்த அடிப்படையில் தெரிந்து கொள்கிறார்கள்? இந்த பதத்தினுடைய அர்த்தம் என்ன? அதற்கு பின் மிக அபாயகரமான ஒரு அரசியல் இருக்கிறது இந்த கூட்டு மனசாட்சி என்பதற்கு. அது ஹிட்லர் பல்லாயிரக்கணக்கானவரை கொலை செய்வதற்கு பயன்பட்டது அந்த கூட்டு மனசாட்சி. இன்றைக்கு இலங்கையிலே ராஜபக்சே பல்லாயிரம் தமிழர்களை கொலை செய்வதற்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டு மனசாட்சி. இதன் அடிப்படையில் தான் உலகம் முழுக்க இனப்படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு அந்த பதம் இந்தியாவில் பயன்படுத்தப்படுவது என்பதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது அவ்வளவு சாதாரணமான வாக்கியம் கிடையாது. அதற்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த உலக வரலாற்றின் மிகப்பெரிய துயரங்கள் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கின்றன. ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு பொதுமக்களை உடந்தையாக்குவது என்பது, அதற்கு வெகுஜன ஊடகங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவது என்பது, நாம் அதை புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு மரண தண்டனைக்கு எதிராக அல்லது மனித உரிமைகளுக்காக போராடுகிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு பொதுமக்களுடைய விரோதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அவலம் இது! இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போய் நீங்கள் மரண தண்டனை கூடாது என்று இந்த சாலையில் நடந்து போய் கொண்டிருக்கிற பலரிடம் கேளுங்கள். பெரும்பாலானோர் வந்துட்டு உங்களை அடிக்க வருவார்கள், குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசுகிறேன் என்று சொல்வார்கள். இது எப்படி உருவாக்கப்பட்டது? இது சாதாரணமாக மக்களிடம் வந்த ஒரு உணர்ச்சியா திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒன்று. கொலை செய்வது, அரசாங்கம் விரும்புகிற யாரையும் கொலை செய்வது. அதனால் தான் என்கவுண்டர் செய்யக்கூடிய போலீஸ்காரர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு பொதுமக்கள் அபிப்பிராயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமை போராளிகள் அவர்களை பற்றி பேசினால் பொதுமக்களை அவர்களை அழிக்கும்படியான ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொடூரமான ஒரு பாசிச சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பாசிசம் என்பது மேலிருந்து ஒரு அரசாங்கம் கொடுக்கிற தண்டனைகள் அல்ல. பாசிசம் என்பது ஒரு கொடுங்கோன்மையை ஒரு அரசாங்கம் நடத்துவது அல்ல. பொதுமக்கள் அதற்கு தயார் செய்யப்படுவது, பொதுமக்கள் அதற்கு உடந்தையாக்கப்படுவது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்றைக்கு கடந்த 10 ஆண்டுகளில் நாம் இந்தியாவில் படிப்படியாக உருவாக்கி இருக்கிறோம். இதை பற்றி நமக்கு எந்த விதமான ஒரு இதை நினைத்து பார்க்கும் போது கிட்டத்தட்ட ஒரு விளிம்பிற்கு நாம் வந்துவிட்டோம். இந்த ஒரு அபாயகரமான சமூகத்தினுடைய ஒரு விளிம்பிற்கு வந்துவிட்டோம் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த அளவிற்கு என்னென்றால் இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து இன்னொரு பக்கம் என்னென்றால் ஒரு அமைப்பினுடைய ஒரு வீழ்ச்சி. இன்றைக்கு நம்மளுடைய சட்ட அமைப்பு முழுக்க முழுக்க வீழ்ச்சி அடைந்து விட்டது. முழுக்க முழுக்க கரப்ஷன், மானிப்புலேஷன், எந்த சமூக குற்றங்களையும் தடுப்பதற்கான, குற்றவாளிகளை தண்டிப்பதற்கான ஒரு வலிமையற்ற ஒரு சட்ட அமைப்பை நாம் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். நீதி அமைப்பை இங்கே உருவாக்கி இருக்கிறோம். இதன் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழந்து போயிருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு கொடூரமான குற்றம் உலக ஊடகங்களின் முன்னால் பெரிதாக்கப்படும் போது பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும் மக்கள் உடனடியாக அந்த குற்றவாளியை கொலை செய்து விட்டால் தாங்கள் பாதுகாக்கப்பட்டு விடுவோம் என்கிற ஒரு அபத்தமான முடிவுக்கு வருகிறார்கள். அதை போல 100 குற்றங்கள் நடக்கும். அந்த குற்றவாளிகள் கையை வீசிக்கொண்டு சுதந்திரமாக நடந்து செல்வார்கள். 1000 குற்றங்கள் நடக்கும், அவர்கள் அதே போல செல்வார்கள். அதை எப்படி தடுப்பது என்று நாம் பேசினால் அதை பற்றி அவர்கள் விவாதிக்க தயாராக இல்லை.
அதற்கு பதிலாக யாராவது ஒருவரை நீ கொலை செய், தூக்கில் போடு, உடனே நாம் பாதுகாக்கப்பட்டு விடுவோம் என்று பொதுமக்களிடம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் மிகவும் அபாயகரமானது. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பாசிசத்திற்கு தயார்படுத்துவது என்பது உலகம் முழுக்க நடந்திருக்கிறது. ஜெர்மனியில் அதுதான் நடந்தது, உலகம் முழுக்க அதுதான் நடந்தது. இன்றைக்கு இந்தியாவில் அது நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்ட அமைப்பு, நீதி அமைப்பு, நிர்வாக அமைப்பு அனைத்தும் வீழ்ச்சியடைந்து போய்விட்ட ஒரு நேரத்தில் இந்த பாசிசம் என்பது ஒரு நச்சை போல விதைக்கப்படுகிறது. ஒரு சென்ற மாதம் நம்முடைய உள்துறை அமைச்சர் சுஷில்குமார் ஷிண்டே அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது இங்கே இந்து பயங்கரவாதம் என்கிற ஒரு கருத்தை பற்றி எல்லோருமே அதை பற்றி ஆகா இங்கே பலவித விதமான பயங்கரவாதங்களை பற்றி ஒரு பேச்சு ஆரம்பித்து விட்டது என்று ஒரு பொதுவாக ஒரு உற்சாகம் இருந்தது. ஆனால் அப்சல் குரு விஷயத்திற்காக செய்யப்பட்டது அது என்று அதற்கு பிறகுதான் தெரிந்தது. ஏனென்று கேட்டால், நாங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இல்லை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை என்று காட்டுவதற்கான ஒரு சின்ன முன் தயாரிப்பு. அதாவது இந்த கமலஹாசன் விஸ்வரூபத்தை இந்த முஸ்லீம் அமைப்புகள்லாம் போட்டு காமிச்சார் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை சொன்ன உடனே எல்லாத்துக்குமே ஒரு கம்ஃபர்ட்டா, ஓ சரி காங்கிரஸ் ரொம்ப முஸ்லீம்களுக்கு சாதகமா இருக்குன்னு ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் அவர் ஏற்படுத்துறாரு வந்துட்டு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இங்க இருக்க காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி தன்மை கொண்ட ஒரு அரசாங்கங்களாக மாறிவிட்டன. கிட்டத்தட்ட எந்த வித்தியாசமுமே இல்லை. நரேந்திர மோடியினுடைய ஒரு எழுச்சி, நரேந்திர மோடி இன்றைக்கு மையத்திற்கு அதிகாரத்தை நோக்கி வருவதைக் கண்டு இவரை தடுத்து நிறுத்துவதற்கு அவருடைய ஆயுதங்களை தாம் பயன்படுத்த முடியுமா என்று காங்கிரஸ் இன்றைக்கு யோசிக்கிறது. உண்மையில பாத்தீங்கன்னா காங்கிரஸையும் பிஜேபியும் அப்படி பிஜேபியையும் அப்படி நேரெதிராக நிறுத்துறதுக்கு பெரிய முகாந்திரங்கள் இல்லை. ஏன்னா காங்கிரசிற்குள் இந்துத்துவ உணர்வு கொண்ட பல தலைவர்கள் இருக்கிறார்கள், பல சக்திகள் இருக்கின்றன. அவர்கள்தான் பாபர் மசீதை எடுப்பதற்கு கதவு திறந்து விட்டார்கள். காங்கிரஸ் ஆளக்கூடிய பல மாநிலங்களில் இந்து முஸ்லிம் கலவரங்கள் நடப்பதற்கு அந்த காங்கிரஸ் அரசாங்கங்கள் வந்துட்டு மறைமுகமாக ஆதரவளித்திருக்கின்றன. நாம் கற்பனையான ஒரு எல்லைக்கோட்டை வைத்துக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு இந்த இரண்டு தூக்கு தண்டனைகளின் மூலமாக அந்த எல்லைக்கோடு அழிந்து போய்விட்டது. அடுத்ததாக சரி உடனே முஸ்லிம்கள்லாம் உடனே முஸ்லிம்களை செலக்ட் பண்ணி ஒரு செலக்டிவ் ஹேங்கிங் நடக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வீரப்பன் கூட்டாளின்னு சொல்லப்படுற அந்த 4 பேரை தூக்கில போடு, நாங்க மத்தவங்களை எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு கொலை அரசியல் வந்துட்டு, எவ்வளவு கொடூரமான ஒரு கொலை அரசியல். இப்படிப்பட்ட ஒரு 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 மனித விரோதத்தன்மை கொண்ட ஒரு அரசாங்கத்தை கண்டு இன்றைக்கு உலகமே எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது. இந்திய அரசாங்கம் முழுக்க முழுக்க உலகத்தினுடைய எல்லா மனித நியதிகளுக்கும் எதிராக, சிவில் சொசைட்டியினுடைய அத்தனை கோட்பாடுகளுக்கும் எதிராக இன்றைக்கு இந்திய அரசாங்கம் மாறிவிட்டது என்பதை இன்றைக்கு உலக மக்கள் அனைவரும் திட்ட தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கொடூரமான இன்றைக்கு கொலைகள், அரச பயங்கரவாதத்தினுடைய கொலைகள் தொடர்ந்து நடத்தப்படுகின்றன.
அப்படி இருக்கும்போது நாம் இங்கே தூக்கு தண்டனையை எதிர்ப்பது என்பது உண்மையில் இது இப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் ஒரு வலதுசாரி பயங்கரவாதத்தை நோக்கி இன்றைக்கு இந்திய அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. இதற்குள் இது போன்ற கொலைகள் நடக்கும். இதைவிட மிகப்பெரிய கொலைகள் நடப்பதற்கான ஒரு முதல் நிலையாகத்தான் இதை பார்க்கிறேனே ஒழிய இதை நான் விதிவிலக்குகளாக பார்க்கவில்லை. உடனடியாக ஏதோ சில அரசியல் ஆதாயங்களுக்காக செய்யப்படுகிற ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கவில்லை. நீங்கள் முழுக்க இந்திய அரசியலை தொடர்ந்து கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் நீண்ட கால நோக்கில் அடுத்த 10 ஆண்டுகளில் ஒரு இந்தியா மிகப்பெரிய ஒரு அரசியல் இருண்ட காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான துவக்க புள்ளிகளாகத்தான் இந்த அரசியல் கொலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை, இந்த பாசிச சூழலுக்கு மக்கள் தொடர்ந்து உடந்தையாக்கப்படுகிறார்கள். மக்களிடம் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கிறது, போராட வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மக்களுடைய கையில் தூக்கு கயிற்றினுடைய முனைகளை இந்த அரசாங்கம் கொடுக்க விரும்புகிறது. ஒவ்வொருவனையும் ஒரு தூக்கு தண்டனை நிறைவேற்றுவனாக மாற்ற விரும்புகிறது. இதுதான் நம் காலத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயமாக நான் பார்க்கிறேன். ஆகவே நாம் தொடர்ந்து ஒவ்வொருவரும் நம்முடைய வீடுகளில் தொடங்கி, ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெரும்பாலானவை அவை வலதுசாரித்தன்மை கொண்டவையாக மாறிவிட்டன. நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு விஷயம் நடக்கும் போது, இன்றைக்கு அப்சல் குருவினுடைய தூக்கு நடந்த போது அந்த தூக்கை பற்றி வந்த அந்த கேப்ஷன்ஸ் அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். நிச்சயமாக காங்கிரஸ்காரர்களை விட, பாரதிய ஜனதாவை விட கொடூரமான வாக்கியங்களை இந்திய ஊடகங்கள் பயன்படுத்தின. ஆங்கில ஊடகங்களாகட்டும் தமிழ் ஊடகங்களாகட்டும் எதுவாக இருக்கலாம். அதற்கு காரணம் வலதுசாரி சக்திகள் முழுக்க நம்முடைய இந்திய ஊடகங்களில் நிறைந்து விட்டார்கள். அவர்கள் ஊடகங்களை கைப்பற்றிக் கொண்டார்கள். கட்சி பேதமற்று எல்லா கட்சிகளிலும் அவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் மனிதாபிமான சக்திகள், ஜனநாயக சக்திகள் தொடர்ந்து எல்லா தளங்களிலும் மரண தண்டனைக்கு எதிராக போராடுவது என்பது என்ன, ஏதோ சிலரை தூக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காக அல்ல, ஒரு பாசிச சூழலுக்கு எதிராக நாம் நடத்துகிற போராட்டத்தின் ஒரு முதல் படி. அந்த போராட்டத்தை எல்லா தளங்களிலும் நாம் அனைவரும் முன்னெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.